வணக்கம் மீன ராசி நண்பர்களே. மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சுகக்கேடுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. ஜென்மச்சனியின் ஆதிக்கமும் நடைபெறுவதால் இம்மாதம் மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். உறவினர் பகை உருவாகலாம். பிறருக்கு நன்மை செய்தாலும் தீமையாக தெரியும் நேரம் இது. அனைத்திலும் தாமதங்களும் தடைகளும் வந்து கொண்டே இருக்கும். சனி குரு ஆகிய இரண்டு கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டால் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தனாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது விரயங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். எனவே சுப விரயமாக அதை மாற்றிக்கொள்வது நல்லது. பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நிறைவேற்றலாம். வீடு கட்டுவது அல்லது வாங்குவது பற்றிய முயற்சியில் ஆர்வம் காட்டலாம். முன்னோர் கட்டி வைத்த சிதிலமடைந்த கோயில்களை பராமரிக்கும் எண்ணம் மேலோங்கும். குறிப்பாக வாங்கிய சொத்துக்களை விற்கும் சூழ்நிலையும் அதனால் லாபமும் ஒரு சிலருக்கு உண்டு. மீனராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உங்கள் ராசிக்கே வருகிறார். உங்கள் ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகமாவார். எனவே இந்த நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நேரம். எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். லாப நோக்கத்தோடு பழகியவர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். சகோதர வர்க்கத்தினரின் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெற்று மனதை வாட வைக்கலாம். நினைத்தது நடக்கவில்லையே என்ற கவலை அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று உங்கள் ராசிக்கு வருகிறார். எனவே இப்பொழுது ஏழரை சனியில் ஜென்ம சனி தொடங்கிவிட்டது. மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. ஜென்மச்சனி என்பதால் சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் ராசிநாதன் குரு என்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். இருப்பினும் எந்த புது முயற்சியில் ஈடுபட்டாலும் அவ்வப்போது வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். சனியின் பார்வை பலத்தால் சகோதர ஒற்றுமை குறையும். உறுதிப்படுத்தப்பட்ட சில காரியங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். விரோதங்கள் வளராமல் பார்த்து கொள்ளுங்கள். சனியின் பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவதால் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். ஆனாலும் எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழல் உருவாகும். சிந்தித்து செயல்பட்டால் சிறப்புகள் வந்து சேரும். சனி பகவான் வழிபாடும் விவாதங்களும் விரதங்களும் நன்மைகளை வழங்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலன் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை உண்டு. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும், கவனம் தேவை. பெண்களுக்கு அனாவசிய பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு. அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் யோகமும் உண்டு. வரவும் செலவும் சமமாகும். இந்த மாதம் துர்க்கை வழிபாடு துயரங்களை போக்கும்.